வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோடு இருக்குல்ல, இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். டாஸ்க்கு வந்து அதான் யாரா அந்த பையன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த டாஸ்க் வந்து தனியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்வதி கம்ருதன் இந்த பஞ்சாயத்துக்கு வருவோம். புதுசாக ஒரு பூதம் கிளம்புன மாதிரி கிளம்பியிருக்கு. என்னடா இவ்வளோ நாள் ஆச்சு இந்த சீசனில் ஒரு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக டிபேட் ஆகலையே. நார்மலாக எஜுகேஷன் பற்றி பேசுகிற மாதிரி ஒரு ஜென்ரல் டாக் கூட டிபேட் ஆகலையே வெளியில், என்ன இப்படி மந்தமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ இன்னைக்கு எபிசோடில் பார்த்த விஷயம் இருக்குல்ல, அது வேறு வேறு டைமென்ஷன்ஸை ஓப்பன் பண்ணுது. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது ஆல் ஓவர் இந்தியா டிபேட்டாக மாறப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு மீட்டு மூமெண்ட்டில் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒன்று சொல்லுவாங்க, இவர் மேலேயா இப்படி ஒரு அலிகேஷனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அலிகேஷன் சொல்கிறாங்களா ஒரு டைம் பீரியட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, நல்லா தானே இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறமா எப்படி நல்லா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். அதுக்கப்புறம் வேற வழி கிடையாது, நிர்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி போயிட்டே இருக்கும்ல மாறி மாறி, அந்த மாதிரி தான் இங்கே வந்திருக்கு. கம்ருதன் பார்வதி இடையில வந்து என்ன நடந்துச்சு நம்ம எபிசோடில் பார்த்தவரை, பார்வதி எல்லை மீறான் அவன், அதை பவுண்டரி தாண்டி வர்றான், அன்வான்ட் டச்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திவாகர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்தம்மா நேற்று வரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே நான்வெஜ் ஜோக்கா, வெஜிடேரியன் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் நான்வெஜ் ஜோக்கா ஜோக்குன்னு சொல்ல முடியாது, நான்வெஜ் கண்டென்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்களாம்மா அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா அந்த சாப்பிடும்போது பேசின விஷயங்கள் இருக்குல்ல, சாப்பாடை பற்றி பேசுனாரு பேசுகிறாங்க அப்படின்னு தோணும் ஃபஸ்ட்டு. எண்டில் பார்த்தா தான் அவங்க சாப்பாடை பற்றி பேசல, அதுவும் சாப்பிட்டுக்கிட்டே வேற செக்ஷுவல் கண்டென்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணால் இன்னொரு இடம் பார்த்தோம். அந்த இடத்துல பார்வதி பெட்டில் போய் உட்கார்றாங்க பக்கத்தில், கம்ருதன் பக்கத்தில். அப்போ அவர் வந்து 3 மாதம் கழிச்சு ஓகே வாங்குறாரு. நான் கிடையாது, உனக்கு அந்த பக்கம் தான் ஓகே, உனக்கு அங்கே தான் செட் ஆகும், ஜாலியானு என்ன வேணால் பண்ணலாம், இந்த பக்கம் வேணாம் அப்படின்றாங்க. மூன்றாவது ஒரு காட்சி அதை பார்த்தோம். இவர் வந்து கையில் எழுதுறாரு, I'm horny அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. மூடாயிட்டேன், செக்ஷுவலாக உந்தப்பட்ட நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அதை வந்து அவர் சொல்கிறார், அப்படி எழுதி காட்டுறாரு அவர் கம்ருதீன். ஸோ இதில் வந்து அவர் எழுதி வேற காட்டுறார் அப்படி அவர். அப்போ அவங்க டேய் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடிக்கிறாங்க, லேசாக அடிச்சுட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஷன் தெரியல. ஸோ இதுக்கப்புறமா இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திவாகர் கிட்ட அவங்க சொன்னது ரொம்ப கரெக்டு. பேசினாங்க தான் ஓகே, வேர்பலாக கொஞ்சம் நான்வெஜ்ஜாக தான் பேசினாங்க.
எல்லாம் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் எல்லை தாண்டுதுன்னு போது அவங்க ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருப்பாங்கல்ல, இந்த பவுண்டரி தாண்டி போகுது தப்பாகுது அப்படின்னு போது அதுக்காக சொல்கிறாங்க. முகத்துக்கு நேராக பார்வதி பேசலாம்ல, பார்வதியே வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். திவாகர் மேலே முதல் வாரத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அந்த கம்ப்ளைண்ட்டு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க அண்ணனை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. திவாகர் கலையரசன் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அண்ணன் தப்பாக தொட்டா மூஞ்சிக்கு நேராக அடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எஜுகேட் பண்ணிட்டேன், நாங்கள் எஜுகேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தெளிவான பார்வதி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை இமிடியேட்டாக அப்போவே சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருப்பாங்கல்ல அப்படிங்கிற அந்த கேள்வி வருது. அந்த கேள்வியை ஒரு முக்கியமான ஆள் வந்து கேட்குறாங்க. அது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் திவாகர் கேமரா முன்னாடி வழக்கம் போல ஒரு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. இவரை பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம் டீட்டெயிலாக. ஏன்னா அவருக்கு தெரியுது, அவர் வந்து யாரையும் போயிட்டு வம்பு பண்ணுறது இல்லை, அவர் அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாரு. அதை நக்கல் அடிப்பாங்க, நிச்சயமாக இவனுங்க நக்கல் அடிக்கிறதுக்கு வருவானுங்கன்னு தெரியுது, நக்கல் அடிக்கிறானுங்க. அதே போல் இந்த வினோத், அரோரா, கம்ருதீன், அதுலேயும் குறிப்பாக கம்ருதீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக வந்து இந்த மாதிரி ஒரு தத்திய தற்கூரியை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த தற்கூரி அது வந்து இங்கே மார்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது. கரெக்டாக திவாகர் என்ன நினச்சி பண்ணுறாரோ அது நடக்குது அங்கே அப்படியே. திவாகர் அதை சொல்ல, இதை தான் வெளியே பண்ணிட்டு இருந்த அப்படி பிக் பாஸ்குள்ளே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அப்போ சொல்லும் போது எல்லாம் சிரிச்சாங்க, சிரிச்சிட்டு இருந்தோம் நான் உட்பட. யாரா அவன் தற்கூரி அப்படின்னு போயிட்டா அப்படி இல்லை. இன்னைக்கு பெரிய ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல பல தற்கூரிகள் உள்ள உட்காந்துட்டு. ஸோ சைக்காலஜி படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது பிரவீன் உட்பட பல பேர் சிரிக்கிறாங்க. அங்கே சிரிக்காதீங்கடா, அந்த ஆள் கரெக்டாக தான் சொல்லிட்டு இருக்கிறான். அந்த ஆள் வந்து பிற்போக்குவாதியாக இருக்கிறான், அந்த கேஸ்ட் மனநிலையோட இருக்கிறான், அதெல்லாம் வேற, அது வேற விமர்சனங்கள். ஆனால் ஒரு டார்கெட் வச்சு பண்ணுறான், அதுக்குள்ளே எல்லாரும் வந்து சிக்கிட்டு இருக்கிறீங்க, வெளியே ஆடியன்ஸ் உட்பட அப்படின்னு தான் சொல்லணும். அவன் கோமாளி இல்லை, கரெக்டாக தான் இருக்கிற அப்படி. இப்போ திவாகர் கிட்ட மார்க் பண்ணும்போது திவாகர் வந்து இவரை போடுறதுக்கு டக்குன்னு பார்வதி ஒரு பொண்ணுக்கிட்ட பொண்ணு மேட்டரில் மாட்டிருக்கிற எல்லாருமே ஷாக் ஆக போகிறாங்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்டரை சொல்கிறாரு. இப்போ உடனே கமருதீன் வந்து என்ன பொண்ணு மேட்ரு, என்ன பொண்ணு மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வர அப்படி புரிஞ்சு போச்சு. பொண்ணு மேட்ரு அப்படின்னா திவாகருக்கு மட்டும் தெரியுதுன்னா, திவாகரை பற்றி பல பெண்கள் தனியாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே வந்து திவாகரை வார்ன் பண்ணாங்க. ஆனால் விஜேஎஸ் கேட்கும் போது ஒருத்தனும் இங்கே வாயை தொறக்கல, எல்லா பெண்களும் நாங்கள் சேஃபாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திவாகர்கிட்டே ஒரு பெண்ணு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஒருத்தனை பற்றி அப்படின்னா, அதுவும் கமருதீன் பற்றினா அது வேற யாரா இருக்க முடியும்? வீட்டுக்குள்ள பார்வதியா மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ பார்வதி தான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு இவர் நேராக போறாரு. ஆக்சுவலி இந்த கிளிப்பை நான் முன்னாடியே பார்த்தேன், ஈவினிங்கே பார்த்தேன். அப்போ வந்து என்ன தோணுச்சுன்னா, ஒரு சின்ன கிளிப்பு தான் பார்த்தேன். இவர் நேராக போறாரு கிச்சன் ஏரியாவுக்கு, பார்வதி கிச்சன் ஏரியாவில் இருக்கிறாங்க.
என்னாச்சு, நான் உன்னை மார்க் பண்ணல, அவரை பண்ண அவனை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி கான்வர்சேஷன் போகுது. ரொம்ப நார்மலாக தான் போகுது. இது இவங்க எதுக்கு ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க? பார்வதி வழக்கம் போல வழக்கத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணிட்டு இருக்கு, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் அதை. ஆனால் இப்போ எபிசோட்ல பார்க்கும்போது வேற ஒரு கண்ணோட்டம் வருது. இப்போ படத்துல எல்லாம் காட்டுவோம்ல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ண ஒரு வில்லன் வந்து சைலண்டா வந்து சிரிச்சுட்டே மிரட்டுவான்ல, அந்த மாதிரி மிரட்டுற மாதிரி இருக்குல்ல பார்வதியை போயிட்டு இவர் வந்து கேட்கறது எல்லாம் ஓகே இல்லை அப்படின்னு கேட்கறது. இப்போ அதுக்கு தான் அவங்க அவ்வளோ ரியாக்ட் பண்ணாங்களா? இப்போ என்ன நீ நானும் பேசுறது எல்லாருக்குமே தெரியும், இப்போ எதுக்கு என்னத்துக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ற, என்னத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக அதை பார்க்கும்போது ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு. ஏமா நீ ஓவர் ஆக்ட் பண்ற அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் இந்த ஆங்கிளில் பாருங்க, இவன் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறான் தப்பா, அது திவாகருக்கும் போயிருக்கு. இப்போ திவாகர் வரையும் போயிடுச்சா அப்படிங்கிறத இன்டைரக்டா மிரட்டுறதுக்கு பக்கத்துல போயிட்டு ரொம்ப டீசெண்டாக பேசுற மாதிரி, டீசெண்டாக மிரட்டின மாதிரி இருக்குல்ல இது. இப்போ திவாகரை போய் நோண்டணும். அடுத்து என்ன தெரியும் இந்த பீஸுக்கு? இவ்வளோ நாள் வந்து அப்படியே ஒழுங்கா நல்லவன் மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நடிக்கிறதா இருந்தா அப்படி, இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். அப்படி ஆரம்பிச்சுட்டு என்னடா பொண்ணு மேட்ரு, என்னடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு இவர் திவாகரை போய் தள்ளுறது, அப்புறம் மார்க் பண்றது, இன்னும் கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்றா அப்படி அதெல்லாம் வரல. இப்போ பார்வதி வந்து அங்கே திவாகரை கண்டிக்கிறாங்க, உன் விஷயம் பேசணும்னா உனக்கு கடுப்பாக இருந்ததுன்னா உன் விஷயம் பேசு, என் விஷயத்தெல்லாம் உள்ள எடுத்துட்டு வராத அப்படின்னு அவங்களும் அங்கேயும் சொல்றாங்க. இப்போ திவாகர் ஆர்வ கோளாறு, இவனை கண்ட்ரோல் பண்றதுக்கு இதுதான் வழின்னு சொல்லிட்டு அந்த மேட்டரை ஓப்பன் பண்ணி விட்டேன். அப்படி இப்போ ரெண்டு பேரும் பிரச்சனையாகுது. பார்வதி வந்து சொல்றாங்க, இதை பேசாதீங்க பேசாதீங்க பேசாத, போ போ போன்றாங்க. இப்போ போன்னு சொன்னா போனோம்ல, அந்த பீஸ் இருக்குல்ல, இந்த என்ன சொல்றது காம கொடூரன் அப்படின்லாம் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. புதுசா நம்ம என்ன சொல்றது, அந்த வேலையை தானே அதை பார்த்துட்டு இருக்கு கமருதீன். இது என்ன பண்றதுன்னா அங்க இருந்துட்டு பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்க. அப்படி டேய் ஒரு கட்டத்துக்கு மேல இதை பேசினா தப்புடா, இது நமக்கே ரொம்ப ஷாக்கா இருக்கு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே யாராவது ஒருத்தர் தடுத்து இருக்கணும்ல முதல்ல வந்து, ரொம்ப தப்பா இருக்குங்க அது. ஈவ் டீசிங் அந்த கேட்டகரியில போகுது. அது ரொம்ப வந்து அவங்க போன்னு சொல்றாங்க, போன்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன், பிடிச்சி தானே பேசினேன்னு சொல்லிட்டு ஓவரா ரியாக்ட் பண்றதை பார்க்கும்போது ஏதோ பெருசா பண்ணிருக்கிறான் போல இருக்கு. ஏன்னா ஓவரா பேசுறவன் இவன் எப்படி காலைல நைட்டு காலைல காலைல நைட்டு சாயந்திரமா எல்லா டைமும் சாப்பிடணும், கவர் போட்டு சாப்பிடணும்னு பேசினவன் தானே இவன். ஹார்னி அப்படின்னு எழுதினவர் தானே இவரு. அப்ப ஏதோ பண்ணிருக்கிறான் போல இருக்கு பெருசா. என்ன படபடப்பாயிட்டு அப்படி சில பேர் படபடப்பை வந்து இப்படிதான் கோபமா வெளிப்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அங்கே திவாகரை அடிக்க போறது, கெட்ட வார்த்தையில திட்டுறது, இங்க தொடர்ந்து பேசினதையே பேசிட்டு இருக்கிறது பார்வதி கிட்ட. இந்த வேலையெல்லாம் சொல்ல அவங்க ஒரு கட்டத்துல கையில இருந்த அந்த ஃபிளாஸ்க வாட்டர் can அது வந்து போ போ போன்னு சொல்கிறாங்க, தூக்கி அடிச்சிடுறாங்க. அடிக்கக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் கண்ட்ரோல் போய் அவங்க கீழே போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேப்டன் வர்றாரு, வந்து தடுத்து போ அப்படிங்கிறாரு. அப்படி போன்னு சொல்லிட்டு விளக்கும் போதும் போல. அதுக்கப்புறம் பார்வதியே வந்து தயவு செய்து ரெண்டு பேரும் போங்க, பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேப்டன் வந்து விளக்கி விடுறாரு. போகும்போதும் அந்த கம்ருதன் கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போகுது. அந்த வார்த்தை பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் க்ளீனாக தெரியுது. இதை போடா பொட்டை அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தை இன்னும் எல்லா கேவலத்தையும் பண்ணியாச்சு. இது இந்த மாதிரி ஒரு கேவலமான கேவலமான பிரிவின் மற்றவங்கெல்லாம் சொல்கிற அப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு கேவலமான தற்கூரிய பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. சீக்கிரமாக ஒரு ரெட் கார்டை கொடுத்து தான் தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் பார்வதி தனியாக போயிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. எனக்கு இதுவரையும் கூட பார்த்தீங்கன்னா என்னடா நடந்துச்சு, என்னடா நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நடந்துச்சு. இப்போ நம்ம பார்த்தது எபிசோடில் இவர் வந்து உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு புரியுதுல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல பார்வதி வந்து அங்கே கட் பண்ணுறாங்க. இல்லை இங்கே ஒரு ஃபீல் இருக்குல்ல, இங்கே வேற லேயர் ஆஃப் சாய்ஸஸ் இருக்குது, இங்கே ஒரு ஃபீல் இருக்குது, எனக்காக நீ நிற்கிற, உனக்காக நிற்கிற அப்படிங்கிறது ஓகே, நல்லா இருக்கு, அது அப்படியே இருக்கட்டும். இது கண்டினியூ ஆக போகிறதில்ல, இது இங்கேயும் சரி வெளியவும் சரி கண்டினியூ ஆக போகிறதில்ல, இதை விட நிப்பாட்டுருவோம், இவ்வளோதான் பவுண்ட்ரி, தோழா தோழி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எண்ட் கார்டு போட்டாங்க. ஆனால் இவன் நான் சொல்கிறான், பாத்ரூம் ஏரியாவில் அங்கே பேசும்போது பிரவீன் கிட்டன்னு நினைக்கிறேன், பிரவீன் கிட்ட இல்லை வேற ஒரு கண்டஸ்டன்ட் கிட்ட பேசும்போது சொல்கிறான், அங்கே வந்து இது தப்பாக போகிற மாதிரி இருந்துச்சு, நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன், நிப்பாட்ட சொல்லிட்டேன். எஃப்ஜே சொன்னால் அதனால நிப்பாட்ட சொல்லிட்டேன். யார் எஃப்ஜேவா? எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசி போகிறதுக்கு முன்னாடி, ஆதிரை வெளியே போகிறதுக்கு முன்னாடி கனி அக்காவை தனியாக கூட்டிட்டு போய் உட்கார வச்சு சொன்னவன் தானே அவன். வெளியே ஒருத்தன் இருக்கான்ல அவங்க ஆளு, அவன் லைஃப் பாதிக்கப்படும்ல அப்படின்னு பேசினவன் தானே. அது முதல்ல தெரியலையா, பண்ணும்போதெல்லாம் தெரியலையா? இப்போ அவர் வந்து இவருக்கு அட்வைஸ் பண்ணாராம், இவர் வந்து ஒரு நாள் எதிராக நின்று பார்த்தாராம் பார்வதிக்கு. அப்பதான் புரிஞ்சுதாமா இவருக்கு, நான் ஜெயிக்க தான் வந்திருக்கிறேன், எனக்காக அவங்க விளையாடுவாங்களா பண்ணுவாங்களா, அதனால இது செட் ஆகாது கேமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உல்டா பண்ணி சொல்றாங்க. டேய் நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே இப்படியாடா அந்தர் பல்ட்டி, சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். கட் பண்ணா இங்க அரோரா கூட போய் உட்காந்துட்டு இருக்கிறான். அப்ப அரோரா வந்து சொல்றாங்க, ஜெயில ஒரு சம்பவம் நடக்கு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து இப்போ திவாகர் பார்வதி இவங்க ரெண்டு பேரை பத்தி பேசுறாங்கன்னு வச்சுங்களேன், அரோரா கமருதன் கிட்ட. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ நடந்திருக்கு, ஆனா இதுவா இருக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்ல பேசும்போது அப்படின்னா பார்வதி அப்பயே கத்திருப்பாங்கப்பா, பார்வதியை பத்தி தெரியாதா, பார்வதினா கண்ட்ரோல் பண்ணிட்டு போற கேரக்டரா, அவங்கெல்லாம் வந்து அப்பயே இறங்கி சம்பவம் பண்ணுவாங்க, சும்மாவே கத்துவாங்க, இதுக்கெல்லாம் கத்தாம இருப்பாங்களா அப்படின்னு சொன்னா அது வேற. ஆனா காமெடி என்னன்னா பண்ண அக்யூஸ்டே இவன் தான். இவனை எதிரில் உட்கார வச்சுக்கிட்டு அரோரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஜெயிலில் அந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தப்பா எதுவும் நடந்துச்சுன்னா பார்வதி அப்பயே கத்திருப்பாங்களே. அதுக்கப்புறம் வர்றாங்க, பேசுறாங்க, பழகுறாங்க, நல்லா தோல்ல சாஞ்சிக்கிறாங்க வீக்கெண்ட் எபிசோட்ல. இப்போ நல்லா தானே போயிட்டு இருந்தாங்க, அப்படி ஒன்றும் நடக்கல அப்படின்னா அந்த கேஸ் வாங்கினவனும் ஆமான்னு சொல்லுங்கிறாங்க.
இது இந்த மாதிரி யூகம், இந்த மாதிரியான விவாதம் வந்து சம்மந்தப்பட்டவங்க இல்லாமல் அதை வேடிக்கை பார்த்தவங்க இல்லை சுற்றி இருக்கிறவங்க பேசுறது. சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டே இவன் தான், இவனை வச்சுக்கிட்டு இவங்க முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அரோரா இந்த மாதிரி. அப்போ இவங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது தான் ஜெயிலில் ஏதோ பண்ணிட்டானோ. நம்ம ஜெயிலில் பார்த்த வரை ஒன்று முத்துக்குமரனை பற்றி தப்பாக பேசியிருக்கிறான் டைட்டில் வின்னரை, இன்னொன்று சுபிக்ஷா பற்றி பேசியிருக்காங்க தப்பா. ஸோ இது ரெண்டு தான் அந்த டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸில் சுபிக்ஷா எங்கே வந்துடுவாங்களோ சொல்லிட்டு last title winner the best overall சீசனில் எல்லா ஏரியாலையுமே கலக்கின ஒருத்தன் the best player அப்படின்னா கண்டெஸ்டன்ட் அப்படின்னா முத்துக்குமரன். இப்போ அந்த முத்துக்குமரனை டீக்ரேட் பண்ணுற மாதிரி இவங்க சுபிக்ஷாவோட கம்பேர் பண்ணி ஒன்று பேசியிருக்கிறாங்க. நம்ம அதுக்கே டைம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தது, அப்புறமா பேசலாம் அப்படின்னு. நம்ம பார்த்த வரை அந்த ரெண்டு விஷயம்தான். ஆனால் எக்ஸ்ட்ராவாக வந்து இது ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேச்சில் தெரியுது. நம்ம இப்போவும் அது கன்ஃபார்ம் அங்கே தானான்னு தெரியல. ஏன்னா ஐம் ஹார்னின்னு எழுதுனவர் இல்லை கையில் இவர் பண்ணுவார். அப்படி பண்ணியிருந்தா முகத்துக்கு நேராக அடிச்சிருக்கணும்ல அப்படின்னா எஸ், இதுவும் வந்து பார்த்தா ஒரு திரைக்கதை மாதிரி இருக்கு. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, முகத்துக்கு நேராக அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாலே பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் வரும்ல, படத்தெல்லாம் வைப்போம்ல, ஸ்கிரிப்டில் இல்லை கதைகள் வைப்போம்ல, கிட்டத்தட்ட அப்படியே இருக்குல்ல. மற்றவங்கன்னா மற்றவங்க பிரச்சனையில் இருக்கும்போது அட்வைஸ் பண்ணுறது வேற, அந்த பிரச்சனையில தானே போய் சிக்கும் போது ரியாக்ட் பண்ணுறதுக்கு லேட்டாக கூட ஆகலாம்ல. ஸோ அப்படி லேட்டாக ரியாக்ட் பண்ணுறாங்களா? ஜெயிலில் நடந்த சம்பவத்துக்கு இப்போ பார்வதி ரிக்ரெட் பண்ணி அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்களா? அப்படி ஒன்று இல்லை, அதுக்கு அப்புறமா நடந்த விஷயமா? இப்போ நம்ம பார்த்தவரை அந்த பெட்ரூமில் உட்காந்து பேசினது இந்த 3 மாதத்துக்கு அப்புறமா ஓகேவான்னு கேட்டார்ல, அதுக்கப்புறமா அந்த பக்கம் போயான்னு சொன்னாங்கல்ல, அரோரா கிட்ட போ, இங்கே வேலைக்கு வேணாம், இங்கே வேணாம், இது செட் ஆகாதுன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் நடந்ததா இது அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ இந்த பார்வை இந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையும் வச்சுட்டு திவாகரோட முதல்ல இவங்க பேசினாங்கல்ல அன்வான்ட் டச்சஸ் அப்படின்னு, இப்போ அதோட பார்க்கும்போது இது இப்போ கனெக்ட் ஆகுதா? சடனாக ஒன்று சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நிறைய பேரால் ஏற்றுக்க முடியல. நேற்று வரை கூட சுற்றிட்டு இருந்த எல்லா நான்வெஜ் ஜோக்கும் கூட சிரிச்சிட்டு இருந்த, இல்லை நீயும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்த, எல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு இந்த மாதிரி அந்தர்பல்ட்டி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுல்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இவன் பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, அந்த சம்பவத்தின் அடிப்படையில் இப்போ எபிசோட் நடந்ததெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா எல்லாம் இப்படி இருக்கு. இதுல இது எதுவுமே இல்லாம பார்வதி ஓவர் ரியாக்ட் பண்றாங்களா? இல்ல நம்ம பார்த்தது திவாகர் கிட்ட அன்வான்ட் டச்சுன்னு இவங்க சொன்னது, இப்ப அதை தான் திவாகர் வந்து இங்க சொல்றாரா? எதுவுமே நடக்காம, இல்ல பெருசா ஒன்று நடந்து அப்படி எதுவுமே நடக்காம ஒன்று சொல்லியிருந்தா பார்வதி எதுக்கு இப்படி அப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணணும், போயிட்டு அழுவணும் தனியா? ஒரு மீ டூ மூமெண்ட்டுடைய ஷார்ட் வெர்ஷன் இங்கே நடக்கிற மாதிரி இருக்கு. இது இதுவரை பத்திக்கவே இல்லைன்னு பார்த்தோம்ல, இது இந்தியா ஃபுல்லாக டிபேட் ஆகும் போல இருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு பெரிய சம்பவத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்கு. ஆல்ரெடி ஆதிரை சொல்லிட்டு போன விஷயம், ஆதிரை சொல்லிட்டு போன விஷயம் இல்லை, ப்ரெடிக்ட் பண்ண விஷயம் இல்லை, பாஸ்ட்ல இப்படியெல்லாம் இருந்தா அவன் அப்படின்னு சொன்ன விஷயம் தான் நம்ம முன்னாடியே இங்கே வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம். இது இங்கே இருக்கிறதுனா அப்புறம் அந்த பக்கம் ஜம்ப் பண்ணும். அரோரா கிட்ட இருந்து நாங்கள் பார்வதி கிட்ட போகும்போதே அந்த முதல் நாள் பேசும்போதே நான் சொன்னேன், அடுத்து ஜம்ப் வேற இடத்துல இருக்கும் அப்படின்னு. அடுத்து திரும்ப இப்போ யாரும் இல்லை புதுசா அப்படிங்கிறதுனால அரோரா கிட்டே போயிருக்கிறாரு.
இதுக்கு நடுவில் இப்படி எழுதுவார், எழுதியெல்லாம் காட்டுவார், இப்படியெல்லாம் மோசமாக பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இது கோவத்தில் தான் மோசமாக பேசுன்னு பார்த்தா இது நார்மலாகவே அப்படி தான் இருக்குது மோசமாக. இதில் வேற வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்காமா, சீரியல் நடிச்சது சொல்கிறாரு போல இருக்கு. முதல்ல ஆடியன்ஸ் இருக்காங்களா பாடுற, அப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் கேட்டகரியில் பிரிக்கலாம். ஏன்னா எல்லாம் பண்ணுற எல்லா கேவலத்தையும் பண்ணிட்டு இருக்கு இந்த கேரக்டர், இதில் ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அப்பவும் அடிக்க போகிறது, கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்கிறது இதுதான். இதுக்கும் இந்த மாதிரி கேரக்டருக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு வருவானுங்க சில பேர். ஆனால் அதுலேயும் சில பேர் திருந்துறதையும் பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பதிவு கூட பார்த்தேன், இவ்வளோ மோசமாக பண்ணிட்டு இருக்க அப்படி இது நல்லா இல்லை. அந்த கையில் எழுதின மேட்ரு, நான் வந்து இப்படியெல்லாம் பண்ணால் நான் சப்போர்ட்லாம் பண்ணல, நான் தான் ஆர்மி ஆரம்பித்தேன், நான் ஒதுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். இதுதான் அவங்க சப்போர்ட் பண்ண வந்துட்டோங்கிறதுனால முட்டு கொடுத்துட்டே இருக்க மாட்டாங்க மக்கள். ஆனால் பெரிய பஞ்சாயத்தில் இது சிக்க போகுது அப்படின்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.